புத்தாண்டின் முதல் சூரிய உதயம் காட்சியை காண்பதற்காக கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் வேலாயுத பெருமாள் இணைகிறார். வேலாயுத பெருமாள், கன்னியாகுமரி என்றாலே அந்த சூரியோதய காட்சிக்கு பிரபலம். தற்போது மக்கள் அதை எந்த அளவுக்கு கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறாங்க, விவரங்கள் எல்லாம் என்ன?
கண்டிப்பாக, அதாவது உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்கள்ல வந்து இந்தியாவில வந்து தென்கோடியில இருக்கக்கூடிய குமரி வந்து மிகவும் பிரபலமானது. இங்கு குறிப்பாக வந்து அதிகாலை சூரியன் உதயமாவதையும் மாலையில் சூரியன் மறைவதையும் காண்பதற்கு தினந்தோறும் உள்ளூர், வெளியூர், வெளிநாடுகளை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருவார்கள். இதில் மிகப்பெரிய ஸ்பெஷலாக 2023 முடிந்து 2024ஆம் ஆண்டு இன்று காலை நேற்று இரவு துவங்கியதை ஒட்டி இன்று காலை முதல் சூரிய உதயத்தை பார்ப்பதற்காக மிக அதிக அளவில் உள்ளூர், வெளியூர், வெளிநாடுகளை சேர்ந்த குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் வட மாநிலங்களை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வந்து அதிகாலை முதலே காலை 3 மணி முதலே கன்னியாகுமரி கடற்கரையில் குவிய ஆரம்பித்தார்கள். சராசரியாக எப்பொழுதும் காலையில் 5 மணிக்கு மேல் வரும் சுற்றுலா பயணிகள் இன்று அதிகாலை 2 மணியிலிருந்தே குவிய ஆரம்பித்தார்கள். இந்நிலையில் இன்று அதிகாலை முதல் சூரிய உதயத்தை பார்ப்பதற்காக திரிவேணி சங்கமம், முக்கடல் சங்கமிக்கும் பகுதி, கடற்கரை பகுதி, இப்பகுதிகளில் குவிந்துள்ள மக்கள் மிகவும் ஆர்வமுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று கன்னியாகுமரி கடல் பகுதி மற்றும் சுற்றுலா பகுதிகளில் வந்து பனிமூட்டம் சற்று அதிகமாக இருந்ததால் சூரிய உதயம் வந்து தெளிவாக இவர்களால் காண முடியவில்லை. இது அவர்களுக்கு சற்று ஏமாற்றமாக தான் இருந்தது. இருந்த போதிலும் முதல் நாளை, அதாவது இன்றைய புத்தாண்டை முதல் நாளை கொண்டாடும் வண்ணமாக, மகிழ்ச்சியாக கொண்டாடும் வண்ணமாக குமரிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் கடற்கரையில் உள்ள அலைகளோடு விளையாடியும் அங்கு குளித்தும் கடற்கரை பகுதியில் உள்ள பொருட்களை வாங்கி தங்கள் கூட இணைந்து கூட வந்திருந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கொடுத்தும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். மேலும் இந்த புத்தாண்டை குமரி கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நினைவாக தங்களுக்குள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தார்கள். கடந்த ஆண்டு வந்து சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கை வந்து மிக அதிகமாக இருக்கிறது குமரியில்.
நன்றி வேலாயுத பெருமாள் தகவல்களுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.